வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து சரியான மழைங்க. அதனால் இந்த மழையில் தண்ணியில் ஆடு வந்து எங்கேயும் ஓட்டுன்னு போக முடியாதுன்னால எங்கள் அப்பா, நான், எங்கள் அம்மா மூணு பேரும் போய் இந்த மாதிரி கொடிக்கல்லிக்காய் தழையை வந்து வெட்டின்னு வந்து போட்டோம். ஆடுக்கு தான் வெட்டின்னு வந்து போட்டு மொத்த ஆடும் இந்த மேட்டு மேலே எடுத்துன்னு வந்து விட்டுட்டு ஆடெல்லாம் வந்து நல்லா வந்து தழையை சாப்பிட்டுன்னு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. இதான் வந்து நான் உங்ககிட்ட வந்து கேட்டுக்கிறேன். நம்ம வந்து தொடர்ந்து வந்து மேலும் மேலும் நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுவோம். அதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் வந்து தேவை. நம்ம வந்து அக்ரிகல்ச்சரு, அப்புறம் கீரை விதைத்தல், சந்தைக்கு வந்து கீரை எடுத்துன்னு போகிறது, இந்த மாதிரி மேலும் மேலும் அக்ரிகல்ச்சர் வீடியோலாம் நம்ம வந்து போடுவோம். ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை வச்சுருக்கிறத பற்றிலாம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இதாங்க. ஓகே, பாய் கைஸ். அப்புறம் நம்ம ஆடுங்கள்லாம் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.